அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Kiran coaching centre. இப்போ TNPSC group 2 and group 2 ஏக்கு வந்து கூடிய விரைவில் நெக்ஸ்ட் வீக் வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து இப்போ group 4 ஸ்டூடெண்ட் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்னன்னா, சார் எங்களுக்கு ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஒன்று போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ முழுக்க முழுக்க வந்து இப்போ குரூப் 4க்கு வந்து நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதாவது ஃப்ரீயாக ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் அஞ்சே அஞ்சு டெஸ்ட் தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். இப்போ ஏன்னா இருக்க போகிறது கரெக்டாக ஒன்றும் ஒரு மாதம் தான். இந்த ஒரு மாத கேப்பில் உங்களுக்கு கரெக்டாக எல்லா யூனிட்டும் நீங்கள் கவர் பண்ணணும். தமிழ் யூனிட் வைஸாக ப்ளஸ் மேக்ஸு, இந்த ரீசனிங், இது எல்லாத்தையும் கவர் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு நான் அஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறேன். வாரத்தில் ஒரு டெஸ்ட், அதாவது உங்களுக்கு எதை எதை ப்ராப்பராக படிக்கணும் அப்படின்ற அளவுக்கு இது முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீ தான். ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். இதை எப்படி நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு. வாட்ஸ்அப் லிங்க் இப்போ குரூப் 4க்குன்னு நான் வந்து வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று கீழே கொடுத்துருக்கிறேன். இப்போ அந்த லிங்கை நீங்கள் ஜாயின் பண்ணி இப்போ குரூப் 4க்கு படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டும் இதை மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார் படிச்சிருந்தாலும் சரிதான், இப்போ எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர் வந்து டெஸ்ட்டு வந்து ரொம்ப ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அவங்களால கட்டி ஜாயின் பண்ண முடியாமல் ஃப்ரீ டெஸ்ட்டு அது மாதிரி அவங்களுக்கு ஏற்ற ஒரு டெஸ்ட் பேட்சாக எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க. இப்போ முழுக்க முழுக்க இந்த TNPSC Group 4 வந்து அது மாதிரியான ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து 100% வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். ஏன்னா கொஷின்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு குவான்டிட்டியாக குவாலிட்டியாக இருக்கும். எப்படி நான் சொல்ல வரேன்னா, இப்போ ப்ரீவியஸ் கொஷின் அனலைஸ் பண்ணி அந்த ப்ரீவியஸ் கொஷின்ல உங்களுக்கு கொஷின் செட்டப் எப்படி இருக்கு, டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கெல்லாம் குரூப் 4ல டஃப்பாகவே இருக்காதுங்க. அதாவது 180, 197 அது மாதிரியெல்லாம் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்போ டஃப்பாக இருந்தால் அது மாதிரி எடுக்க முடியாது. அப்போ அதனால TNPSC Group 4 வரைக்குமே நிறைய இன்ஸ்டிடியூட் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டுக்கும் அவங்களுக்கும் ஒரு போட்டி மேலே வச்சு கொஷின்ஸ் எடுத்துன்னு இருக்கிறாங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா குரூப் 4க்குன்னா சில பேசிக் இருக்கு, இப்படிதான் படிக்கணும், இப்படிதான் கொஷின் மெத்தட் இருக்கும். இப்போ அந்த செட்டப்ல நீங்க பழக பழக தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம், நீங்க எக்ஸாம் ஹாலில் போன உடனே அந்த ஃபீல் கிடைக்கும். அதனால நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து TNPSC Group 4 என்ன பேசிக் அந்த கொஷின் பேப்பர் செட்டப் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் டெஸ்ட்டே கண்டக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை கம்பல்சரி எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பாக கிராமத்துல இருந்து அவ்வளோ பேர் படிக்கிறாங்க, குரூப் 4க்காக அவ்வளோ பேர் படிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்காக நாங்கள் வந்து இதை ஒரு ஃப்ரீயாக அஞ்சே அஞ்சு டெஸ்ட் தான். ஆனால் அந்த 5 டெஸ்ட்டும் நீங்க இது வரைக்கும் படிச்சதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா உங்களுக்கு அந்த டெஸ்ட் இருக்கும். இது நாங்கள் முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வடியில கொடுப்போம். அதாவது இப்போ யூடியூப்ல பாக்குறீங்கன்னா இப்போ நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் கொடுத்துருவேன். இருந்தாலும் அது டவுன்லோட் பண்றதுக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த வழிமுறைகள் தெரியல. நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு, TNPSC Group 4 அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு. அந்த லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா நேரா எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்துருவீங்க. நாங்க டைரக்டா உங்களுக்கு குரூப்லேயே வந்து நீங்க என்னென்ன படிக்கணும், இந்த ஒரு மாசத்துக்கு நீங்க என்னென்ன படிக்கணும், எந்தெந்த டாபிக் எல்லாம் நீங்க கவர் பண்ணணும் அப்படின்ற முத கொண்டு நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து வாய்ஸ் ஃபைலா போட்டுருவோம். அதே மாதிரி டைட்டிலாகவும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போ பாருங்க, உங்களுக்கு சிலபஸை பொறுத்த வரைக்குமே part A, part B, part C அப்படின்னு 3 பார்ட்டா இருக்கு. இப்போ இந்த 3 பார்ட்ல இருந்துமே நாங்க வந்து 5 டெஸ்ட் தான் கண்டக்ட் பண்ண போறோம். இப்போ பாருங்க, இப்போ நெக்ஸ்ட் வீக் 11ஆம் தேதி வந்து உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். நெக்ஸ்ட் வீக் 11ஆம் தேதி. இப்போ பாத்தீங்கன்னா யூனிட் 1 தமிழ்ல பாருங்க, இலக்கணத்துல 25 கேள்வி கேட்கறாங்க. அதே மாதிரி சொல்லகராதி அதுல 15 கேள்வி. இப்ப நான் வந்து உங்களுக்கு 11ஆம் தேதி நீங்க என்ன படிக்கணும் அப்படின்றதுக்கான இப்ப ஷெடியூல பாருங்க. இப்ப இதுதான் நீங்க தமிழை பொறுத்த வரைக்குமே இந்த 2 யூனிட்டை தான் படிக்க போறீங்க. அப்ப இந்த 2 யூனிட்டை நீங்க என்ன பண்ணணும், இந்த ஒரு வாரத்துல போட்டு திருப்பி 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 எப்படி கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்ற அளவுக்கு பாத்துக்கணும். நாங்க உங்களுக்கு டெஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ண போறோம்னா 6th இருந்து 12th வரைக்குமே சிறப்பு தமிழ் அதை உட்பட எல்லாத்தையும் நாங்க வந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ணி அதுல இருந்து கொஷின்ஸ் எடுப்போம். மேக்சிமம் புக்கை தவிர்த்து அதர் சோர்ஸ்க்கெல்லாம் நாங்க போகவே மாட்டோம் மேக்சிமம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் பாருங்களேன், புக்கில் இருந்து தான் கேள்வியே கேட்கறான். அவங்க கரெக்டா உங்களுக்கு என்ன சிலபஸ் கொடுத்துட்டாங்க. அந்த புக்கை தவிர்த்து நீங்க வேற அதர் சோர்ஸ் படிக்கிறேன்னு ரொம்ப தேடின்னு போயினுக்கிறீங்க. ஆனா கடைசியில நீங்க பார்க்க வேண்டிய விஷயமெல்லாம் புக்ல தான் இருக்கு. அது நீங்க தேடி பார்க்க மாட்டீங்க. அதை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிளியரா இருக்கும். இப்ப இலக்கணத்தை பொறுத்த வரைக்குமே நாங்க என்ன சொல்லிட்டோம், இப்ப தமிழை பொறுத்த வரைக்குமே யூனிட் 1 2 உங்களுக்கு வந்து 100 மார்க்குக்கு நாங்க எடுத்துருவோம். 100 கொஷின்ஸ் இதுல வந்துடும். யூனிட் 1 தமிழை பொறுத்த வரைக்குமே 100 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு யூனிட் 1 2ல இருந்து நாங்க கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்தது 75 மார்க் வந்து ஜிகே இருக்கு, பார்ட் ஏ. அதுல வந்து பாருங்க, இந்திய ஆட்சியல் பாலிட்டி, அதே மாதிரி பொது அறிவியல் 5 5 கேள்விதான். அதுவும் பொது அறிவியல் இந்த ஜெனரல் சயின்ஸ் வந்து நீங்க எந்தெந்த டாபிக்கை மெயினா பார்க்கணும் அதை மட்டும். இப்போ எல்லாத்தையுமே சயின்ஸை படிக்க மாட்டோம். மெயினா 6th இருந்து 10th வரைக்கும் எந்த டாபிக்கை சயின்ஸை படிச்சா போதும் அப்படின்ற அளவுக்கு நான் கிளியரா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல, அதுக்கு தான் சொல்றேன், வாட்ஸ்அப்ல வந்துட்டீங்கன்னா நாங்க உங்களை கைடன்ஸ் கொடுத்துக்கினே இருப்போம். எல்லாமே ஃப்ரீ தான். உங்க குரூப் 4 பொறுத்த வரைக்குமே ஃப்ரீ தான். குரூப் 2க்கு தான் நாங்கள் வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போறோம். அதை வந்து சரியான ஒரு ஷெடியூல்ல கொண்டு போவோம். அந்த ஷெடியூலை நான் கூடிய விரைவில் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு அப்ப ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு யூனிட் 4உம் யூனிட் 1உம் ஜிகேவை பொறுத்த வரைக்குமே. அப்போ பாலிட்டியில இருந்து உங்களுக்கு 15 கேள்வி கேட்க போறாங்க. அப்ப இந்த 15 கேள்வியை நீங்க விடவே கூடாது. அப்ப பாலிட்டியில பொறுத்த வரைக்குமே நான் என்ன சொல்லிட்டேன், இதுல எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் சேர்ந்துரும். இப்ப இந்திய ஆட்சியல் அப்படின்னா அதுக்கு கூட என்ன ரிலேட்டடா கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கோ அதை சேர்த்துருவேன். அப்ப கொஷின் செட்டப் பாருங்க. சைக்காலஜி, அதாவது மேக்ஸை பொறுத்த வரைக்குமே சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ், HCF, LCM 4 topic கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த 4 டாபிக்ல இருந்து உங்களுக்கு 25 கேள்வி எடுப்பேன். அதே மாதிரி யூனிட் 4 யூனிட் 1ல இருந்து 75 கேள்வி கேட்பேன். இப்போ இந்த 75 கேள்வி எப்படி பிரிப்பேன்னா, அதாவது உங்களுக்கு 5 கேள்வி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா எடுத்துருவேன். 5 கேள்வி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா எடுத்துருவேன். மீதி ஒரு 10 கேள்வி, 10 கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து 11th 12thல இருந்து எடுப்பேன். 10 கொஷின்ஸ் வந்து 11th 12thல இருந்து எடுப்பேன். பாலிட்டி, அதாவது உங்களுக்கு பாலிட்டி யூனிட் 4னா சிலபஸ் கிளியரா கொடுத்துருக்குறாங்க. அப்போ உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நான் 10 கொஷின்ஸ் வந்து 11th 12thல இருந்து ஏற்றுவேன். அப்ப மீதி வந்து ஒரு 60 கொஷின்ஸ், 60 கொஷின்ஸ் வந்து 6thல இருந்து 10th வரைக்குமே, 6thல இருந்து 10th வரைக்குமே உங்களுக்கு என்ன பண்ணுவேன், 60 கூட வேணாம், சரி 15 கொஷின். இப்போ 15 கொஷின் வந்து 11th 12thல இருந்து எடுத்துருவேன். மீதி 55 கொஷின் வந்து 6thல இருந்து 10th வரைக்கும் இருக்கிற அந்த இந்திய ஆட்சியல் அதை பத்தின எல்லா டீட்டெயிலாகவும் உங்களுக்கு நான் எடுத்துருவேன். இப்போ சயின்ஸ் இதே மாதிரி அதே மாதிரி தான் என்னென்ன டாபிக் படிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கொஷினும் நீங்க மேக்சிமம் 5 கேள்வி தானே கேட்க போறாங்க, அதனால நம்ம சயின்ஸ் படிக்க தேவையில்லைன்னு விட்டுறலாம், தப்பு கிடையாது. ஆனா அது உங்களுக்கு போஸ்டிங் வாங்க வைக்காது. 5 கேள்வியில கண்டிப்பா நீங்க 4 கேள்வி அடிச்சாதான் போஸ்டிங். ஏன்னா நீங்க படிக்க வேண்டிய மற்ற எல்லாருமே படிப்பான். அப்ப சயின்ஸும் நீங்க முக்கியமா சில டாபிக்கை மெயினா பாத்துட்டீங்கன்னா அதுல ஈஸியா உங்களுக்கு ஸ்கோர் கிடைச்சிரும். அப்ப இது மாதிரி தான் கொஷின் செட்டப் இருக்கும். 100 கொஷினை பொறுத்த வரைக்குமே நான் என்ன பண்ணுவேன், யூனிட் 1 யூனிட் 2ல 100 கொஷின்ஸ் தமிழுக்கு எடுத்துருவேன். அதே மாதிரி உங்களுக்கு அடுத்தது என்ன பண்ண போறேன்னா, ஜிகேவை பொறுத்த வரைக்குமே 75 கொஷின்ஸ் எடுப்பேன். அதுல 5 கொஷின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா எடுப்பேன். மீதி 55 கொஷின் 6ல இருந்து 10th வரைக்கும் புக்கை சோர்ஸ் பண்ணி நீங்க அந்த யூனிட் வைஸா எங்கெங்க இருக்குன்னு படிக்கணும். அதே மாதிரி 15 கொஷின் வந்து 11th 12thல இருந்து எடுப்பேன். இப்படிதான் வந்து உங்களுக்கு கொஷின் செட்டப் அமையும். 25 கொஷின்ஸ் வந்து மேக்ஸும் சைக்காலஜியும் எடுத்துருவேன். பாத்தீங்களா? இது வந்து 11ஆம் தேதிக்கான டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறேன். அதுக்கு அடுத்தது பாருங்க, 18ஆம் தேதி, அதாவது வாரத்துல இப்ப இருக்க போறதே உங்களுக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா ஒன்னும் ஒரு 30 நாள் தான், 30-40 நாள். இப்ப இந்த 40 நாள்ல வாரத்துல ஒரு டெஸ்ட், அவ்வளவுதான். அப்ப இருக்கிறது என்னது, 5 வாரம் தான். இப்போ அந்த 5 வாரத்துல வாரத்துல ஒரு நாள் டெஸ்ட். நீங்க டெஸ்ட்டுக்கே ரொம்ப டெய்லியுமே டெஸ்ட் எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா படிக்கிறதுக்கான அந்த நேரம் கிடைக்காது. இப்போ ஒரு வாரத்துக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ணிக்கிறேன், அவகாசம் கொடுத்துருக்கிறேன். இப்போ புதன்கிழமை புதன்கிழமை உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறேன். அப்போ புதன்கிழமை டெஸ்ட் கண்டக்ட் பண்ணக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், நான் எப்படி படிக்கணும், எந்தெந்த பார்ட்டை படிக்கணும், எப்படி உங்களுக்கு கொஷின் செட்டப் அமையும் அப்படின்னு அதற்கு சொல்லிட்டேன். ஏன்னா ப்ரீவியஸ் கொஷின் அனலைஸ் பண்ணி பாருங்க, அப்படிதான் இருக்கு. அதே மாதிரி 18ஆம் தேதி பாருங்க, யூனிட் 3 யூனிட் 4 தமிழை பொறுத்த வரைக்குமே இதுல இருந்து நான் உங்களுக்கு 100 கொஷின்ஸ் எடுத்துருவேன். அப்ப இதுல இருந்து தமிழை பொறுத்த வரைக்குமே நான் சொல்றேன் பாருங்க, தமிழை பொறுத்த வரைக்குமே 6th இருந்து 12th வரைக்குமே சிறப்பு தமிழை நீங்க மெயின் பார்க்கணும், சிறப்பு தமிழையும் பார்க்கணும். சிறப்பு தமிழ் இதெல்லாம் நீங்க மெயினா பார்க்கணும். எதையுமே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு சிலபஸை கரெக்டா கொடுத்துருக்குறாங்க. அப்ப அதை பேஸ் பண்ணி 6ல இருந்து 10th 12th வரைக்குமே என்னென்ன பார்ட் இருக்கு. அதே மாதிரி பழைய புக்கை பார்த்தீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு அந்த ரகரம் நகரம் அந்த ரகரம் அந்த இது எல்லாமே அதுல கொடுத்துருப்பாங்க வேறுபாடு. அப்ப அதெல்லாம் நான் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் எடுப்பேன். இப்போ அதுக்கேற்ற மாதிரி அதுல 100 கொஷின் கொடுத்துருவேன். அதே மாதிரி தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், அதுல 20 கொஷின்ஸ் இருக்கு. நான் அதனாலதான் இந்த யூனிட் 6 நினைக்கிறேன். அப்ப இந்த யூனிட் 6 மட்டுமே உங்களுக்கு தனி பார்ட்டாவே கொடுத்துருக்கிறேன். அப்ப யூனிட் 6ல இருந்து உங்களுக்கு 75 கொஷின்ஸ் இருக்கும். அந்த இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு அதே மாதிரிதான் என்னது 5 கொஷின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா எடுத்துருவேன். 15 கொஷின்ஸ் வந்து 11th 12th ரிலேட்டடா, மீதி 55 கொஷின் வந்து 6ல இருந்து 10th வரைக்கும் இருக்கிற அந்த அந்த அது மாதிரி ரிலேட்டட்ல உங்களுக்கு கொஷின்ஸ் எடுத்துருவேன். அதே மாதிரி மேக்ஸை பாருங்க, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, இது மாதிரி உங்களுக்கு ரெண்டாவது டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அதோட மூணாவது டெஸ்ட் பாருங்க 25ஆம் தேதி. இப்போ நீங்க எந்த டெஸ்ட் பேட்சுமே அட்டன் பண்ணல, இல்ல எதனா டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்றீங்க அப்படின்னா நீங்க எங்களுடைய டெஸ்ட் பேட்சை மெயினா ஃபோக்கஸ் பண்ணுங்க. சூப்பரா கிளியர். வேணா உங்களுக்கு கொஷின்ஸ் பேப்பர் வரக்குள்ள பாருங்க, நான் உங்களுக்கு யூடியூப்ல ஷோ பண்ணி காட்டுவேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி யூனிட் 5 பாருங்க, வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், யூனிட் 5 யூனிட் 6 தமிழை பொறுத்த வரைக்குமே. அப்ப இதுல இருந்து 100 கொஷின்ஸ் எடுத்துருவேன். அப்ப இதுல இருந்து 100. அதே மாதிரி பாருங்க, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இது மட்டுமே தனியா யூனிட். ஏன்னா இதுல 20 கேள்வி, அப்ப இதுல ஒரு 20 கேள்வி, இதுல ஒரு 20 கேள்வி. அதனால இது அதுக்கு மட்டுமே நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு வாரம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அப்ப இந்த ஒரு வாரத்துல நீங்க எப்படி அதை பார்க்கணும் தெரியுங்களா? பயங்கரமா பார்க்கணும். அவ ஒரு வாரம் இப்ப ஆல்ரெடி முடிச்சுட்டு இருப்பீங்க, இப்ப எல்லா ரிவிஷன் தான் பண்ணுவீங்க. அப்ப இது வரைக்கும் எதனா படிக்கல அப்படின்னா இப்ப இதை இந்த கரெக்டா இந்த டைமை நீங்க எடுத்துக்கின்னு அது எந்தெந்த புக்ல இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். எல்லாமே இதுக்கு ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் மெயினா பார்க்கணும். கரண்ட் அஃபேர்ஸை விட்டுறக்கூடாது. இதுக்கு ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸா எல்லாம் மாசம் மாசம் கரண்ட் அஃபேர்ஸாலாம் படிக்கக்கூடாது. இப்ப இந்திய பொருளாதாரம் அப்படின்னா அப்ப இதுல வந்து பல பரிமாண வறுமை குறியீடு நம்ம இந்தியா இப்போ எந்த லெவல்ல இருக்கு, அடுத்தது மொத்த மகிழ்ச்சி குறியீட்டுல இந்தியா எத்தனை, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டுல இந்தியா எத்தனை, அப்ப அது மாதிரி அது யார் வெளியில வர்றது, அது மாதிரி. ஆனா உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வைஸா அப்படிதான் வைப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, பரப்பு, கொள்ளளவு, புதிர்கள், பகடை எப்படின்னு மேக்ஸ்ல உங்களுக்கு நான் 25 கொஸ்டின்ஸ் என்ன பண்ணுவேன் வச்சிருவேன். எல்லாமே உங்களுக்கு சிலபஸ் பிரகாரம் பேஸ் பண்ணி தான் நான் ஒரு ஒரு டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணிருக்கிறேன். இப்போ அதே மாதிரி 2ஆம் தேதி, அடுத்த மாசம் 2ஆம் தேதி உங்களுக்கு என்ன பண்ணுவேன், யூனிட் 7 அதுல இருந்து என்ன பண்ணுவேன்னா உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் எடுத்துருவேன். அதே மாதிரி பாருங்க, புவியியல் ஜாகிரபி யூனிட் 2வும் யூனிட் 3யும் வந்துடும். அப்போ இது ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணுவேன், 75 கொஸ்டின்ஸ் எடுத்துருவேன். இதுல மேக்ஸை பாருங்க, காலம் மற்றும் வேலை, காட்சி, காரணவியல், எண் எழுத்து, காரணவியல், எண் வரிசை அப்படின்னு என்ன பண்ணுவேன், இதெல்லாம் உங்களுக்கு வந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து மேக்ஸ்ல எடுத்துருவேன். அப்ப உங்களுக்கு ஒரு ஒரு டெஸ்ட்டும் அதோட கடைசியா பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி கிடையாது, உங்களுக்கு கரெக்டா 11ஆம் தேதி வரும். ஏன்னா 12ஆம் தேதி தானே உங்களுக்கு எக்ஸாமு. அப்ப 11ஆம் தேதி வந்து நான் உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போறேன். எல்லாமே 200 கொஸ்டினுக்கு டெஸ்ட் தான் நடக்கும். எல்லாமே 200 கொஸ்டினுக்கான டெஸ்ட். இந்த 5 டெஸ்ட்டுமே உங்களுடைய வெற்றிக்கான 100% வந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய டெஸ்டா இருக்கும். ஏன்னா இந்த 100 டெஸ்ட், இந்த 5 டெஸ்ட்டுமே 200 கேள்வி அவ்வளோ பர்ஃபெக்டா TNPSC base பண்ணி உங்களுக்கு கிளியரா நான் கொஷின்ஸை எடுத்து அதாவது எந்தெந்த இதில் உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வைக்கணும், எதை வந்து உங்களுக்கு வெளிப்படையான ஆன்லைன் கொஷினா இருக்கணும், பொறுத்துகை எப்படி இருக்கணும் அப்படின்ற முதற்கொண்டு உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், கிளியரா கொடுத்துருவேன். இது எல்லாமே உங்களுக்கு என்னது, முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். இந்த 5 டெஸ்ட்டுமே நான் உங்களுக்கு ஃப்ரீயா கண்டக்ட் பண்றேன் group 4 ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்குமே. இந்த வீடியோ இப்போ பாக்குறீங்க எல்லாரும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணாம நிறைய பேர் படிக்கிறாங்க. அந்த பயத்தை எல்லாம் தூக்கி போட்டுருங்க. நாங்க கொடுக்கறது என்னன்னா, நீங்க படிக்கிறது தான் கொஷின்ல இருக்கும். நீங்க அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுல நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், ரேங்க் லிஸ்ட் விடுவேன். அந்த ரேங்க் லிஸ்ட்ல நீங்க எத்தனாவது ரேங்க்ல இருக்கிறீங்க அப்படின்னு முதற்கொண்டு நீங்க பாத்துக்கலாம். உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் நாங்க என்ன பண்ணுவோம், ரெடி பண்ணி விட்டுருவோம். இப்போ டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணுங்க. group 4 ஸ்டூடெண்ட், இப்போ குரூப் 4க்கு தான் எல்லாம் வெறித்தனமா படிச்சுன்னு இருப்பீங்க. இப்போ அவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல லிங்க்ல வந்துருங்க. அதே மாதிரி group 2 and 2Aவுக்கு நாங்க நெக்ஸ்ட் வீக்ல இருந்து உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். ஆன்லைன் டெஸ்ட் ரொம்ப ரொம்ப ஃபீஸ் கம்மி தான். இப்போ நான் அதை நெக்ஸ்ட் வீக்ல நான் உங்களுக்கு ஃபீஸை பத்தின ஃபீஸும் சரி, அந்த ஷெடியூல், நான் எங்களுடைய ஷெடியூலை பத்தின உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போற அந்த ஷெடியூலை பத்தின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கிளியரா சொல்லுவேன். இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்குமே இது போகட்டும். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போறோம். இந்த 5 டெஸ்ட்டுமே நீங்க இது வரைக்கும் எங்க வேணாலும், எந்த இன்ஸ்டிடியூட்ல வேணாலும் நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கலாம். ஆனா இப்போ இங்க நாங்க வைக்க போற அந்த 5 கொஷினுமே உங்களுக்கு சரியான ஒரு உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடிய, உங்களுடைய மார்க்கை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டெஸ்டா தான் இது இருக்கும். இப்போ எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் நீங்க என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதைத்தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரிஜினலான டிஎன்யூஎஸ்ஆர்பி கண்டக்ட் பண்ண போற எக்ஸாம்லயும் சரி நீங்க அதே மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நாங்க என்ன பண்ண போறோம், கிளியரா உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். எல்லாருமே இதுல ஜாயின் பண்ணி எல்லாருமே வெற்றி அடையணும்னு எங்களுடைய வாழ்த்துக்கள். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நீங்க எதனா சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக சொல்லுவோம். Thank you.